ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தம்பிக்கும் பாப்பாவுக்கும் காது குத்து ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதுக்காக தான் நாங்கள் சொந்த ஊருக்கு கிளம்பிட்டுருக்கோம். ஃபங்க்ஷன் எப்போனா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர். வீட்டிலேருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பியாச்சு. சென்னை டு ஈரோடு ட்ரெயினில் தான் எப்போவுமே ட்ராவல் பண்ணுவோம். அதுவும் எங்கள் ட்ராவல் வந்து நைட் டைம் தான் இருக்கும். பகலில் கிளம்புனோன்னா அந்த டேவே வேஸ்ட் ஆயிரும். அதுக்காகவே நைட்டில் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். நைட் பத்து மணிக்கு கிளம்புனோன்னா அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு ஊருக்கு போய் சேர்ந்துருவோம். இதுதான் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து ஆட்டோவில் ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கே போயிட்டோம். இங்கேருந்து மைசூருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ் இருக்கும், அதுக்கு கரெக்டாக வந்துடுவோம். நம்ம ஊர் மைசூர்லெல்லாம் கிடையாது, தமிழ்நாடு கர்நாடகா பார்டரில் தான் இருக்குது. இந்த ரூட்டில் வரவங்களுக்கு தெரியும், பார்க்கவே ரொம்ப அழகாக பசுமையாக இருக்கும். எனி டைம் எந்த ஒரு சீசன்லேயும் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக இருக்கும். இதுதாங்க தமிழ்நாடு கர்நாடகா பார்டர். இந்த ஆற்றுக்கு இந்த சைடு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஈரோடு டிஸ்ட்ரிக், ஆற்றுக்கு அந்த பக்கம் வந்து கர்நாடகா சாம்ராஜ் நகர் ஜில்லா. கர்நாடகா ஸ்டேட்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். Welcome to Karnataka. நான் வந்து தமிழ்நாடு தான். என்னுடைய பிறந்த வீடு பார்த்திங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக். அங்கேருந்து இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்பாங்க. பஸ்ஸில் நாலு ரோட்டில் இறங்கி வீட்டிலேருந்து கார் அனுப்பிட்டாங்க. அங்கேருந்து வீட்டுக்கு காரில் போயிட்டோம். நம்ம ஊர் சைடு அதிகமாக விவசாயமும் விவசாயம் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் தான் அதிகமாக பண்ணுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து சிட்டியை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இருக்கிறவங்க பெங்களூர், மைசூர் இது மாதிரி ஏரியாவுக்கு வந்து அதிகமாக குடியேறியிருக்காங்க. நம்ம ஏரியாவில் நாங்கள் மட்டும்தான் சென்னை அப்படிங்கிற ஐடென்டிட்டியில் இருக்கோம். இது தவிர்த்து தமிழ்நாட்டில் வந்து திருப்பூர், ஈரோடு சைடெல்லாம் அதிகமாக வந்து குடியேறியிருக்காங்க. ரைட் சைடில் இருக்கக்கூடியது தாங்க நம்ம தோட்டம். தோட்டத்துக்கு நடுவில் தான் வீடு இருக்குது. தோட்டத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு பள்ளம் இருக்குங்க. அதுக்கு அந்த பக்கம் வந்து தமிழ்நாடு. இந்த மலைப்பகுதியெல்லாம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.